Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமையில் உங்கள் வீட்டில் பெண் தெய்வ படம் இருந்தால் கட்டாயம் இந்த ஒரு எளிய வழிபாடை செய்ய மறக்காதீர்கள். அது என்ன வழிபாடு, எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல தெளிவா நம்ம பார்க்க போறோம். நம்ம சேனல்ல உள்ள வீடியோவை ஃபர்ஸ்ட் டைம் நீங்க பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆடி மாதம் அப்படின்னாலே அனைத்து பெண் தெய்வங்களுக்கும் உகந்த மாதம் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது அதுலயும் ஆடி செவ்வாயில நம்ம வீட்டிலேயே பைசா செலவில்லாத ஆனாலும் அதிசக்தி வாய்ந்த இந்த வழிபாடு நம்ம செய்யும் போது கை மேல பலன் கொடுக்கும். இதுக்கு ரொம்ப நேரமும் ஆகாது, விரதம் கிடையாது. அதே சமயம் ரொம்பவே சக்தி வாய்ந்ததாகவும் இது இருக்கும். அதே போல ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை பெண்கள் மட்டுமே செய்யக்கூடிய ஔவையார் வழிபாடும் நம்ம கட்டாயம் செய்யணும். ஔவையார் வழிபாடு எந்த குடும்பத்துல தொடர்ந்து செய்து வர்றாங்களோ அந்த வீட்டுல வறுமை அப்படிங்கிறது வரவே வராது. இப்ப உள்ள கால சூழ்நிலையில பலருமே இந்த ஔவையார் வழிபாடு செய்வதற்கான ஏற்ற சூழ்நிலை இல்லை. அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா பெண்கள் எல்லாரும் சேர்ந்து ஒரு வீட்டுல குழுவா இருந்து அன்னைக்கு இரவு முழுவதும் கண் விழித்து உப்பில்லா கொழுக்கட்டை செய்து சாமி கும்பிட்டு அதை ஆண்கள் கண் படாம அதை சாப்பிடுற பழக்கம் இருந்துச்சு. இப்ப ஆண் பெண் இருவரும் வேலைக்கு போறாங்க. பெண்கள் வீட்டுல இருந்தாலுமே அவங்க குழந்தைங்களை பார்த்துக்கணும், அடுத்து கணவருக்கு தேவையானதை செய்யணும் அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு வேலை பளு அதிகமா இருக்கனால யாருமே அந்த அளவுக்கு விருப்பப்பட்டு இந்த வழிபாடு செய்யறதும் இல்ல. ஒரு சிலரால எல்லாரும் சேர்ந்து நம்ம வீட்டுல செய்யறது நம்மளால சரி வராது அப்படிங்கறதுனால என்ன பண்ணுவாங்க, ஒரு சில குறிப்பிட்ட ஆள்களை மட்டும் ரெண்டு மூணு பேரை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த வழிபாடை செஞ்சு சீக்கிரமா முடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு கால சூழ்நிலைக்கு வந்துருச்சு. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இந்த வழிபாடு யாராவது செய்யறாங்களான்னு கேட்டு கண்டிப்பா நீங்களும் அதுல கலந்துக்கோங்க. இல்ல அப்படி யாருமே செய்யல, ஆனா எங்க வீட்டுல எங்க அம்மா செஞ்சிருக்காங்க, எங்க மாமியார்லாம் செஞ்சிருக்காங்க, ஆனா நான் எனக்கும் செய்யணும்னு ஆசை இருக்கு அப்படின்னா உங்க வீட்டுல ஆண்கள் யாருமே இல்லாதப்ப கொஞ்சமா அந்த ப கொழுக்கட்டை செய்து அந்த கதைகள் சொல்லி ஔவையார் வழிபாடு முறையா உங்க மாமியாரோ இல்ல உங்க அம்மாவோ எந்த முறைப்படி வணங்குனாங்களோ அதே முறையில நீங்களும் தாராளமா வணங்குங்க. ஏன்னா இந்த ஔவையார் வழிபாடு செய்ய செய்ய குடும்பத்தில் செல்வ நிலை அப்படிங்கிறது உயர்ந்து கொண்டே இருக்கும். இது செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம் தான் இந்த ஆடி செவ்வாய். இதை செவ்வாய் பிள்ளையார்னே கூட சொல்லுவாங்க. இந்த ஆடி மாசம் வரக்கூடிய அனைத்து செவ்வாய்கள்ல ஏதேனும் ஒரு மூணு செவ் செவ்வாயோ அல்லது ஒரு செவ்வாயிலேயோ நீங்க இந்த வழிபாடை செய்து கொள்ளுங்கள். இது கட்டாயம் நல்லது. இந்த ஆடி மாசத்தில் செய்ய முடியாதவர்கள் தை மற்றும் மாசி மாத செவ்வாய்க்கிழமைகள்ல தாராளமா செய்யலாம். இப்ப நம்ம இந்த ஆடி செவ்வாயில பெண் தெய்வம், உங்க வீட்டுல பெண் தெய்வ படம் இருக்கு பாத்தீங்களா, அதற்கு என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பாத்துருவோம்.
இந்த வழிபாடை காலை மற்றும் மாலை நேரத்துல எந்த நேரத்துல வேணாலும் செய்யலாம். இதற்காக தனியாக பூஜை நேரம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. அதே போல இந்த பூஜைக்கு நீங்க நெய்வேத்தியமாக ஒரு கிளாஸ் பால் வைத்தால் கூட போதும். இது ஒரு எளிய முறைதான், ஆனா நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். இதை முக்கியமா யார் யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா, திருமண வரன், நல்ல வரன் அமைய வேண்டும் அப்படின்னு வேண்டவங்க தாராளமா இந்த வழிபாடை செய்யலாம். இரண்டாவது, குழந்தை வரம் வேண்டும் என காத்திருப்பவர்கள், அதுவும் பெண் குழந்தை வேண்டும் அப்படின்னு வரம் வேண்டி காத்திருப்பவர்கள் தாராளமாக இந்த வழிபாடை செய்யலாம். மூன்றாவதாக, இந்த வழிபாடை செய்யும் அனைத்து சுமங்கலி பெண்களுக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் அப்படிங்கிறது கிடைக்கும். இதுதான் இந்த வழிபாட்டோட சிறப்பு அம்சமே. அது மட்டும் இல்ல, இந்த வழிபாட்டுக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, மூன்று வெற்றிலை, ஒரு பாக்கெட் குங்குமம், அவ்வளவுதான். இது மட்டும்தான் இந்த வழிபாட்டுக்கு முக்கியமானதாக தேவை. இந்த வழிபாட்டை நீங்க செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில முருகனை வழிபாடு செய்றீங்க அப்படின்னா வள்ளி தெய்வானை அம்மையாருக்கு இந்த வழிபாடை நீங்க தாராளமாக செய்யலாம். இல்ல உங்க வீட்டுல துர்க்கை அம்மன் படம் இருந்தாலும் செய்யலாம், குலதெய்வ படம் இருந்தாலும் செய்யலாம். உங்க குலதெய்வம் பெண் தெய்வமாக இருந்தால் மட்டும் செய்யுங்கள். ஒரு சிலர் கேட்கலாம், எங்க வீட்டுல அதிகமா பெண் தெய்வ படங்கள் இருக்கின்றது, எங்க குலதெய்வமும் பெண் தெய்வம் தான், எங்க வீட்டுல முத்துமாரியம்மன், காமாட்சி அம்மன் மற்றும் மாரியம்மன் படங்களும் இருக்கின்றது, லக்ஷ்மி தாயாரின் படங்களும் இருக்கின்றது, நாங்கள் எந்த தெய்வத்திற்கு செய்ய வேண்டும்? அது உங்களின் விருப்பம். பௌர்ணமி வழிபாடு என்பது குலதெய்வத்திற்கே உரிய வழிபாடு. இந்த செவ்வாய்க்கிழமை வழிபாடு அப்படிங்கிறது பராசக்தி, சக்தியின் ரூபமான பெண் தெய்வங்களுக்கான வழிபாடு. உங்களோட குலதெய்வத்திற்கும் நீங்க செய்யலாம். இல்ல உங்க இஷ்ட தெய்வம், எனக்கு இந்த இந்த தெய்வத்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாலும் ஒரு நிமிடம் உங்க குலதெய்வத்தை மனதார வேண்டிக் கொண்டு அடுத்தது உங்க இஷ்ட தெய்வத்திற்கு இந்த வழிபாடை செய்யலாம். இந்த வழிபாடு செய்யும் போது எந்த சுவாமிக்கு நீங்க செய்யணும்னு நினைக்கிறீங்களோ, அது உங்க குலதெய்வ படத்திற்காக இருக்கலாம். ஒரு சிலர் வந்து சின்ன லக்ஷ்மி சிலையாக வச்சிருக்கோம், அதுக்கெல்லாம் செய்யலாமான்னு கேக்குறாங்க. தாராளமா செய்யலாம். எந்த படத்திற்கோ எந்த சின்ன சிலைக்கோ நீங்க வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த சிலைக்கு அருகில போய் நின்னுக்கோங்க. அந்த சிலைக்கு பக்கத்துல இரண்டு வெற்றிலை, ஒரு பாக்கு, ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து கொண்டு முதல்ல உங்க விநாயகரை வணங்குங்க. கடவுளே, விநாயக பெருமானே, முதற் முதற் கடவுளே, நான் செய்யும் இந்த வழிபாட்டில் எந்த ஒரு இடையூறும் வரக்கூடாது. அடுத்தது உங்க குலதெய்வம், என் குலதெய்வமே, என் இஷ்ட தெய்வமே, என் குலத்தை காக்கும் தெய்வமே, நீந்தாம்பா அருள் புரியணும். உன்னோட அருள் ஆசையோட நான் என் இஷ்ட தெய்வத்தை வணங்க போறேன். உங்களோட அருளோட என்னோட இஷ்ட தெய்வ அருளும் எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு எந்த படத்திற்கு நீங்க செய்யணுமோ அந்த படத்திற்கு ஒரு கிண்ணத்துல குங்குமத்தை கொட்டிக்கிட்டு ஒரு வெற்றிலையை அடியில வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு குங்கும அர்ச்சனை செய்யுங்கள்.
இருபத்தி ஏழு முறை, நூத்தி எட்டு முறை, பதினேழு முறை, பதினஞ்சு முறை, ஒற்றை படையில எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லலாம். ஓம் உங்க இஷ்ட தெய்வத்தின் பெயர் நமக, உங்க குலதெய்வ பெயர்னா ஓம் குலதெய்வம் நமக அப்படின்னு தலையில, மார்பில, பாதத்துல இப்படி வைத்து மூன்று இடங்கள்ல வைத்து அந்த குங்கும அர்ச்சனையை முடித்து கொள்ளுங்கள். இந்த குங்குமம் அர்ச்சனை செய்த குங்குமம் இருக்கு பாத்தீங்களா, அந்த வெற்றிலையில உள்ள குங்குமம், அதை இன்னொரு தட்டுல வைத்து பதினோரு சுமங்கலி பெண்களுக்கு நீங்க அந்த குங்குமத்தை கொடுக்க வேண்டும். உங்க வீட்டுக்கு பக்கத்துல உள்ளவங்களா இருந்தாலும் சரி, இல்ல கோவிலுக்கு சென்று அந்த குங்குமத்தை சுமங்கலி பெண்களுக்கு நீங்க கொடுக்கணும். இவ்வாறு செய்தாலே போதும், கண்டிப்பா உங்களோட வேண்டுதல் என்னவோ அதுவும் நடக்கும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு நல்ல வரன் தேடி வரும். அது மட்டும் இல்ல, உங்களுக்கு தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்கும். இது ஒரு எளிய வழிபாடு தான், கட்டாயம் செய்து பாருங்கள், கை மேல பலன் கொடுக்கும். இப்ப அந்த குங்கும அர்ச்சனை எல்லாம் செய்த பிறகு குங்குமத்தை எடுத்து ஓரமா வைத்துட்டு நம்ம பால் காய்ச்சி வச்சிருக்கோம் பாத்தீங்களா, அதை அந்த சாமி படத்துக்கு முன்னாடி வைத்து தீப தூப ஆராதனை காட்டி நிறைவு செய்து கொள்ளுங்கள். இவ்வளவுதான் வழிபாடு. இது எளிய வழிபாடு, கட்டாயம் எல்லாரும் செய்து பாருங்கள். இந்த ஆடி மாதத்தில் மட்டுமே செய்யக்கூடிய ஒரு எளிய சக்தி வாய்ந்த வழிபாடு, கட்டாயம் எல்லாரும் செய்யுங்க. நல்ல பலன் உங்க வாழ்க்கையில கிடைக்கும். கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Saran Krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.